வணக்கம். நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில மூவ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய லக்கை நோக்கி டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இதுல வந்து ஏகப்பட்ட தடைகள் ஏற்படுது. எதுல பார்த்தாலும் தடைகள், இவைகள் தடை, அவைகள் தடை. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த தடைகள் ஏற்படும் பொழுது ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா அந்த பூமியில வாழ்றதுனால எல்லா தரப்புலையுமே வந்து தடைகள் ஏற்படும். ஏன் தடை ஏற்படுது? இந்த உலகத்தை எதற்காக நீங்க பிறந்தீங்களோ அந்த நோக்கம் வந்து நிறைவேறாதபடிக்கு தடை போடும். எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் தடை போடும். எந்த டிபார்ட்மெண்ட்ல எங்க இருந்தாலும் சரி, எந்த காரியத்திலும், எந்த வேலையில, எந்த வியாபாரம், எந்த பிசினஸ், எந்த கான்ட்ராக்ட்ல, எந்த ஊழியத்துல இருந்தாலும் எல்லாமே தடைபடும். நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகக்கூடாதபடிக்கு. ஆனா ஒன்னே ஒரு காரியம் பாருங்க, தடை தடைன்னு சொல்லிட்டு சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு காரியத்தை நினைத்து நெஞ்சை நிமிர்த்து நடங்க. ஒன்று என்னென்றால், நீங்கள் இந்த உலகத்துல பிறப்பதற்கு முன்பாக கருவுல இருக்கும் பொழுதே எந்த சக்தி உங்களை தடுத்து நிறுத்தவே முடியல. பிரமாதமா வெளியே கொண்டு வந்தார். அதன் பிறகு பாருங்க, வாழ்க்கையில எத்தனை தடைகள் உங்களுக்கு ஏற்பட்டு இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கக்கூடாது என்று ஏகப்பட்ட தடைகள் ஏற்பட்டு, ஆனா அத்தனையும் கடவுள் ஜெயிக்க வைத்தார். எதற்காக நீங்க இன்னைக்கு உயிரோடு இருக்கிறீங்க? தொடர்ந்து நோக்கத்தை நிறைவேற்றி அதுல வெற்றி அடைய முடியாக. ஆனால் அப்படிப்பட்ட தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது ஒருபோதும் கவலைப்படாதீங்க. இதான் சங்கீதக்காரன் சொல்லுவாங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் கடவுள் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவர் உங்க பட்சத்தில் இருக்கிறார். பிரம்மாண்டமா மூவ் பண்ணுங்க, பிரம்மாண்டமா செயல்படுங்க. சகலத்தையும் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவர் உங்க பட்சத்தில் இருக்கிறார். நீங்கள் விரும்பினது அத்தனை உங்க வாழ்க்கையில் நடக்கும். அதனால அப்படி இருக்கும்போது எதை குறித்து சோர்ந்து போகாத, நம்பிக்கையோடு, எதிர்பார்ப்போடு, விசுவாசத்தோடு, சந்தோஷத்தோடு நீங்க டிராவல் பண்ணுங்க. அப்படி இருக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்க முடியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.